அட, இவ்வளவு நாளாக இந்த ஐடியா தெரியாமல் இருந்துட்டேன்னு. டீ டம்ளர் இருந்தால் போதும், ஒரே நிமிடத்தில் பத்து உளுந்த வடை கூட டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கலாங்க. உளுந்த வடை செய்ய ஒரு டம்ளர் அளவுக்கு உருட்டு உளுந்து வந்து எடுத்துக்கிறேன். கால் கிலோ அளவுக்கு இருக்கும். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு இதை ரெண்டு மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறி வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஐஸ் வாட்டர், ஐஸ் க்யூப் ஏதாவது சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வடை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் வெண்ணெய் போல் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ரெண்டாவது அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஒரே சைடாக ரெண்டு மூணு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா கிரைண்டரில் அரைச்சது போல் மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இதில் மிளகு சேர்த்துக்கிறேன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கிற சின்ன வெங்காயம் பத்து, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்கிறது, கொத்தமல்லி பொடியாக நறுக்கிறது, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கிறது, பச்சை மிளகாய் ரெண்டு வந்து நறுக்கி சேர்த்துருக்கேன் பொடியாக. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ டம்ளர் எடுத்துக்கிறேன். டம்ளரில் வந்து என்கிட்ட வந்து பட்டர் சீட் இருந்துச்சு, அதை நாலாக மடித்து இது போல் லப்பர் பேண்டு போட்டு விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட பாலித்தீன் கவர் இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். இது போல் போட்டுட்டு லைட்டாக மேலாக வந்து தண்ணி அப்ளை பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் வச்சுட்டு நடுவில் ஒரு ஹோல் போட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். டீ டம்ளர்லேயே ரொம்ப சூப்பராக ஈஸியாக வடை வந்து செய்யலாம். கையில் எடுத்து போட்டால் எண்ணெய் தெரிச்சிரும்னு பயப்படுறவங்களுக்கு, பிகினராக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கட்டும் மாற்றி மாற்றி கொடுத்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வெந்த உடனே எடுத்துறேன். இப்போ அடுத்ததும் போட்டு எடுத்துக்கிறேன்.